சொல்லு, வீட்டுக்கு போறோம் சொல்லு, வீட்டுக்கு போறோம் சொல்லு.
வீட்டுக்கு போகிறேன் சொல்லு,
சத்தமா சொல்லு.
சத்தமாக சொல்லு தம்பி, கேட்காது.
வீட்டுக்கு
இப்போ தம்பியை காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம். நம்ம தோமா வந்து வீட்டில் கொண்டு போய் பத்திரமா சேர்க்க போகிறாங்க.
கப்பலோட வருது. இடிச்சிடல இடிச்சிடல இடிச்சிடல.
இப்போ அந்த பையனை வீட்டில் சேஃபாக ஒப்படைச்சாச்சுங்க. கவர்மெண்ட்டு கூட செய்ய முடியாத வேலைகளை இப்போ வந்து நாங்களாக பசங்களாக சேர்ந்து ஒரு ரெஸ்கியூ டீம் மாதிரி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து இப்போ தூத்துக்குடியில் டிஎஸ்எஃப் போகிற வழியில் போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து போட்டை வச்சு ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களை வந்து. ஏன்னா தூத்துக்குடியை சுற்றி வெள்ளப்பெருக்கு ஆகிட்டுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இங்கனுக்குள்ளெல்லாம் எங்களுக்கு வந்து ஆழம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் போக போக வந்து போட்டுகளை வச்சு ஆளுகளை மக்களை ஃபுல்லாக காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். கடலுக்கு மேலேயும் தண்ணிக்குள்ளேயும் நடக்கிற விஷயத்து மட்டும் இல்லை, தூத்துக்குடியை சுற்றி என்ன நடக்குதோ அதையும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Wind Fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. வண்டி வர வாய்ப்பே கிடையாது பாய்.
வரும் பாய்.
அது புல்டோசர் மட்டும் தான் போகுது.
புல்டோசர் போதா
ஆமா பாய்.
பாய்? பாய் என்ன பாய் கட்டிக்கிட்டு இருக்காங்க?
வருதுன்னு நினைக்கேன். இது வந்து அடையாளம் சின்ன வேணாம், குழி கிடக்கு அதுல.
புலி கிடக்குதோ, அதனால அடையாளம் வச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ரோடுகளில் வந்து குண்டும் குழியுமா தாங்க இருக்குது. திடீர்னு ஏதாவது காணுக்குள்ளே மிதிச்சிட்டோம் அப்படின்னா காணுக்குள்ளே போயிடும். அதனால வந்து அடையாளம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
30 வருஷமா இங்க தண்ணி கட்டிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன சொன்னாலும் ஏரியால உள்ள ஆட்கள் சொன்னா அதை கேட்க மாட்டாங்க.
இங்கே பாருங்க, இதில் ஒரு குழி ஒன்று கிடக்குங்க.
மறுசுழற்சி
இதை சுழற்சி மாதிரி ஆகுது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு காணு முழுசாக திறந்து போட்டிருக்காங்க. தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க. சரியான போர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது பாருங்க, குட்டியான ஜீப்பு எல்லாமே முங்கி போய் கிடக்குங்க.
உள்ள வீராஜி ரொம்ப வாரும்.
ஓட்டம்னு கிடக்கு.
இப்போ எங்களுக்காண்டி ஒரு ஜேசிபி ஒன்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஜேசிபியில் ஏறி நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோங்க.
நடக்கும் நவுந்து வரும், புதக்குழி கிடக்கு.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குங்க, இதெல்லாம் புதக்குழியாக கிடக்கு. அந்த அன்னைக்கு பாருங்க நம்மளுக்கு ஜேசிபி.
பார்த்து வாரும்
அந்த ஜேசிபியில் தாங்க ஏறி போக போகிறோம்.
பாருங்க, இங்க இங்கதான் முடிக்கிட்டுங்க.
இப்போ நம்ம ஜேசிபி கிட்ட வந்துட்டோங்க. இப்போ ஜேசிபியில் தான் ஏறி ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஜேசிபி வந்து அங்கே ஒரு ஆளை ஏற்றுறக்காண்டி போய்கிட்டு இருக்குங்க. நாங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஜேசிபி இப்படி கூடி தான் வரும். இப்போ வந்து நம்ம அங்கிட்டு போக முடியாது. என்ன பாய், எப்படி பாய் கிடக்கு அங்கிட்டு கூடி?
சொல்லு, சரியான தண்ணி.
சரியான தண்ணி என்ன பாய்? இப்போ அங்கெல்லாம் போனோம்னா நீந்தி தாங்க போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஏறுங்க பாய்.
யாருங்க
உள்ளே ஏறல ரோலு.
என்ன என்ன நீங்க எப்படி போறீங்கன்னா கரெக்டாக அந்த அருகிலே அந்த ஆள் காடு பாருங்க, அதை கணக்கு பண்ணி போயிரு.
இப்போ அந்த காரில் தாங்க நம்ம அந்த ஏறி அந்த இடத்துக்கு போக போகிறோம். நவுண்டு காரில் ரோலு, நவுண்டு கார் ரோலு.
நீங்கள் எங்கே வரையும் போகணும்?
ஏன்னா நீங்க எதுல இறக்கி விட்டாலும் போட்டு அதில் தான் கிடக்கு அந்த முக்கில் எங்களுக்கு. இன்னும் வண்டி ஆனால் வந்து ஆஃப் ஆயிடக்கூடாது.
வண்டி ஆஃப் ஆகாது.
அப்போ பிரச்சனை இல்லை.
வண்டி ஓரளவுக்கு வண்டி போயிருக்கு. பெரிய பெரிய தண்ணிக்குள்ளெல்லாம் நாங்கள் ஆழம் ரொம்ப இருந்தால் என்ன செய்ய முடியும்? எனக்கு இந்த பள்ளம் உங்களுக்கு கணக்கு பண்ணி தெரியுமா? ஆ,
ஏன்னா இந்த ஆளு அப்படி ரொம்ப ஏறிடாதீங்க, அப்படியே கணக்கு பண்ணி போங்க.
இப்போ வந்து நம்ம காரில் நம்ம மீட்பு குழுவை பார்க்குறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம திரேஸ்புரத்தில் உள்ள போட்டு அங்கே ஒரு 10 போட்டுக்கிட்டே கிடந்து இப்போ ஆளுகளை புழுக்கெல்லாம் உதவி என்ன போய் ஆளுகளுக்கு உதவிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே தாங்க போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம கார் வந்து நல்லா முங்கிருச்சுங்க. தண்ணி வந்துட்டு பாருங்க, காருக்குள்ளக்க தண்ணி வந்துருச்சு. தெரியுதா?
தண்ணி வந்துட்டா
ஆமாம், வச்சு அமைக்கிறீங்கண்ணா, எடுத்துறாங்க.
போ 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 போ.
தண்ணிக்கு அங்கே ரொம்ப ஆழமாக இருந்தால் இதுக்கு மேலே.
நிறைய பேர், நிறைய பேர், நிறைய பேர். அந்த பையன் வர
தண்ணிக்குள்ளே நல்லா முழுங்கிருச்சுங்க நம்ம கார்.
ஆ, தண்ணி நிறையா வராங்களா? போய்யா
ஏய்
பார்த்து வரேங்க.
இவர் என்னவா முகேஷ் வந்திருக்காரு.
காப்பாத்த அங்க இருந்து வந்திருக்கோம்.
லாரி இருக்கு பாருங்க. ரவிக்குங்க.
எத்தனை பேரை காப்பாத்தினீங்க? ஆ, காப்பாற்றிட்டீங்க இல்லை? இப்போ நம்ம பசங்க ஃபுல்லாக இந்த போட்டில் தான் நிறைய பேரை காப்பாற்றி விட்ருக்காங்க. இப்போ மணி வந்து 5 மணிக்கிட்ட ஆக போகுதுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம தூத்துக்குடியில் மழை கிடையாது. தொடர்ந்து 3 நாளாக பெஞ்சது. இன்றைக்கி வந்து மழையே கிடையாது. அதோட இன்றைக்கி வந்து தண்ணி வந்து நல்லா வத்துல ஓடி இருக்கு. அதே மாதிரி இன்னும் அங்கிட்டலாம் போனோம்னா ரொம்ப ஆழங்க, இடுப்பு வரைக்கும் இருக்குமா. இடுப்பு ஒரு ஆளே முக்கிற அளவுக்கு தண்ணி இருக்காங்க. இதுவுமே மீட்பு குழு தான் நிறைய மக்களை வந்து காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க வெளியே.
அந்த இடத்துல என்னது?
டீசலாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
டவருக்கு நாங்க போட்டாதான் உங்களுக்கு செல்லுக்கு டவர் கிடைக்கும்.
டவரே கிடைக்க மாட்டேங்கிற திரேஸ்புரத்தில்.
இந்தா இன்ஜின் ஆன் பண்ணி விட்டேன்னா உங்களுக்கு வரும்.
திரேஸ்புரத்தில் வந்துருமா டவரு?
எவ்வளவு லைட்டா நோண்டலாம், ஃபேஸ்புக் நோண்டலாம், வாட்ஸ்அப் பார்க்கலாம்.
நோட்டலாம். அண்ணே அண்ணே ஏதாவது கதை படி.
இந்தா, இதை கொண்டு போய் போட்டு விடுறான்.
போட்டாதான் உங்களுக்கு செல்லு நோண்ட முடியும்.
ஓட்டுறோம் ஓட்டுறோம், ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு வரும். அண்ணா அண்ணா காலையில இருந்து 2 நாளா செல்லே நோண்டா வெறியா.
கட்டுங்களே, கைத்தை கட்டுங்களே.
ஆணியத்துல நின்னு ஒருத்த ஆணியத்து போல. நவுலும் பாய் நவுலும் பாய் நவுலும் பாய் மேல விடும் பாய்.
இறங்கு. ஏன்னா
நான் இங்கிட்டு வரேன், வர
நம்ம ஜேசிபியில் நம்ம லைஃப் போட்டை கட்டி இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கோங்க.
காமிந்தியா. ஐயோ மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஜேசிபில போயிட்டு இருக்கோம். பாருங்க நம்ம பயலுகளை தாண்டிட்டு வரானுங்க. கிருட்டு கிருட்டு.
ஆமா,
போடு ஸ்டெப்பு போடு, ஸ்டெப்பு போடு. ஏ கப்பலோட வருது. இடிச்சிடல இடிச்சிடல இடிச்சிடல. போட்டு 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 போட்டு. ஆ போட்டு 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 போட்டு. அப்படி ஒரு பாட்டை போட்டு சாரி. அடே நேரா போறாரு.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பசங்க வந்து இந்த போயை வச்சு நிறைய மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்ம கடைசியாக வர்ற டைம் வந்து அவனை வந்து காப்பாற்றி முடிஞ்சு போய் எல்லாம் டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து எல்லாமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இன்ஸ்டாகிராம் காசு வர்றது என்கிட்ட வந்து.
அது உள்ளகையா? இந்த இதுல ரெண்டாவது போயிட்டு இருமா. உட்காரு உட்காரு. அப்படியே உட்காரு. புடி புடி. ஒண்ணும் செய்யாதுன்னா. கப்பல்ல போன மாதிரி தான் இருக்கு.
தம்பி புயலை வச்சு நாங்கள் காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கோங்க. தம்பி பேச விடுமா?
அது பேசுறியா?
தம்பியாடே தம்பி என்னாச்சுமா? பேசுங்க, ஏதாவது சொல்லுங்க, என்னாச்சு?
வீட்டுக்கு போறேன் சொல்லு.
சவுண்டா சொல்லு. ஆ வீட்டுக்கா போற?
சொல்லு, வீட்டுக்கு போறேன் சொல்லு, வீட்டுக்கு போறேன் சொல்லு.
வீட்டுக்கு போறேன்னு சொல்லு,
சத்தமா சொல்லு.
சத்தமா சொல்லு தம்பி, கேட்காது.
அல்ல வீட்டு
அந்த மாதிரிலாம் என்ன செய்யறோம், உங்களை காப்பாற்றி தானே கொண்டு போறோம்.
ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு.
இப்போ இந்த தம்பி நம்ம வந்து காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கோங்க வீட்டுக்கு. தம்பி உன் வீடு எங்க இருக்கு?
நேரத்துல சொல்லு.
எங்க இருக்கு? பக்கத்துல தான் இருக்கா? வீடு தெரியுமா உனக்கு?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
வீடு தெரியுமா? சரி, அவனை வீட்டில் கொண்டு போய் சேர்த்துறோன்னே. நாங்கள் தான் மீட்பு குழு படையை சேர்ந்தவங்க. தூத்துக்குடியில் நாங்கள் தான் பெரிய மீட்பு குழு படை. பாரு, நம்ம பசங்களை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, சிங்கிள் பாய்ஸ்.
சிங்கிள் பாய் தூக்கல
தம்பி உங்களை கடத்தி கொண்டு போகிறோம் எங்கள் போட்டில். தம்பி நாங்கள் யார்? மீட்பு குழுவை சேர்ந்தவங்க தானே.
தலையாட்டு.
தலையாட்டு
அடே பொம்மை படம் பாப்பமா, படம் பாப்பமா, சின்சான் பாப்பமா, டோரேமான் பாப்பமா.
பொம்மை படம் பாப்பமா.
ஏடு
இங்க பாருங்க, மரம்லாம் உடஞ்சி போயிருக்குங்க. தூத்துக்குடியில் அடித்த புயல்னால இப்போ இந்த மரம் எல்லாமே நொறுங்கி போய் கிடக்குங்க.
ஏடு சின்ன பையனோட போறோம்.
இல்லை ரொம்ப ஆழமாக இருக்குல்ல இது.
ஆளுங்க வாங்க வாங்க.
பார்த்து நடந்து போங்க, பள்ளங்கள்லாம் இருக்க போதில் பள்ளம் கிடக்கோ.
பயப்படுறாள்.
இங்கே வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணியா சார்? இப்போ தம்பியை காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம். நம்ம தோமா வந்து வீட்டில் கொண்டு போய் பத்திரமா சேர்க்க போகிறாங்க.
இங்க வந்த இங்க வந்த எந்த மாமா? போ. அங்க இருந்து இங்க, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கே அலைஞ்சிட்டு இருக்காங்க. இங்க இருந்து அங்க அனுப்பி, அங்க இருந்து இங்க வந்திருக்கான்.
இப்போ அந்த பையனை வீட்டில் சேஃபாக ஒப்படைச்சாச்சுங்க. கவர்மெண்ட்டு கூட செய்ய முடியாத வேலைகளை இப்போ வந்து நாங்களாக பசங்களாக சேர்ந்து ஒரு ரெஸ்கியூ டீம் மாதிரி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து
இழு இழு இழு, யார் யாரா இழுங்க.
இப்போ அந்த தம்பியை நம்ம காப்பாற்றிட்டோம், காப்பாற்றி வீட்டில் விட்டுட்டோம். கவர்மெண்ட்டு கூட செய்ய முடியாத வேலைகளை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பசங்களாக சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேரை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம் அந்த தண்ணியிலேருந்து.
இரு ராகுல்
என்னதாம்மா சொல்லுதாம்மா?
ஓடி நான் எவ்வளவு நேரம் நின்னுட்டு நல்லா ஓடும்.
இப்போ எங்களால் நடக்கவே முடியலங்க, ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே அலைஞ்சிருக்கோம்.
பாரு மாதிரி செத்துருக்குடா.
பார்த்து வாங்கண்ணே, அதில் பள்ளம் இருக்குல்லண்ணே.
பள்ளம் இருக்கு, கொஞ்சம் பார்த்து போங்க. அதுல பள்ளம் கிடக்கு.
இன்னொரு பள்ளம் கிடக்குங்க, தெரியவே மாட்டேங்குது கண்ணுக்கு. குளிப்பாட்டுறானே தோமா. தோல் குளிச்சிட்டியா? இங்க பாருங்க, பையங்களை குளிப்பாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாரு
அங்க பாரு, அள்ளி ஊத்துறான் பாரு. அங்க பாரு, எரிஞ்சிட்டான மட்டகமா கொண்டு.
ஏழு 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 புஷ்பா இஷ்டம் வந்துடாடா.
இல்ல இல்ல மக்களை காப்பாற்ற வந்த இடத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதீங்களே.
ஏழு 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 சும்மா இருங்க.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளால் வீடியோ அப்லோட் பண்ணுறது கூட செல்லில் மொபைலில் சார்ஜ் இல்லை. இப்போ வந்து கோப்ரோ ஹீரோ 9 தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோங்க.
ஓடி ஓடி வீடு இருக்காதுப்பா. ஐயா வீட்டுல போய் குளியல போடும்.
இவ்வளோ நேரம் நம்ம தூத்துக்குடியில் உள்ள பொதுமக்களை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தோம். இந்த லைஃப் போட்டை கொண்டு போய் பசங்க எல்லாமே சேர்ந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ இதோட எங்களுடைய பொது சேவை முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா இருட்டாக போகுது. கரண்ட் தூத்துக்குடியில் இன்னையோட 3ஆம் நாள் கரண்ட் கட்டுங்க. கரண்ட் கிடையாது. மொபைல்லையும் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் இருக்குது. அதனால தான் வீடியோ யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ வராமல் இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டி ஆள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் இன்ஸ்டாகிராம் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்க.